என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹாலிவுட் சிங்கர் ஆரம்பத்துல இந்த 2010ல இருந்து 2020 வரைக்கும் ரொம்ப அழகா இருந்திருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரு 2-3 வருஷத்திலே ரொம்ப எலும்பும் தோலுமா ஆகியிருப்பாங்க. நீ பண்றது பாடி ஷேமிங் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. It's not a body shaming. இவ்வளவு அன்ஹெல்த்தியா யாராவது இருக்க முடியுமா? இவங்க ஏன் இப்படி எலும்பும் தோலுமா இருக்கிறாங்க? இதற்கு காரணம் என்ன? இப்ப எதுக்கு பிளாக் பிங்கை பத்தி பேசுற, எதுக்கு அவங்களை தம்ப்நெயில வச்சு, இது போன்ற பல கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோ முழுசா பார்த்தாதான் இவங்க என்டர்டைன்மெண்ட் ப்ரொடக்ஷன்ற பேர்ல சிங்கர்ஸை எந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டத்துல உள்ளாக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சினி, Red Tape தமிழ்ல இருந்து. அரியானா சிந்தியா பத்தி கண்டிப்பா நம்ம வீடியோவோட தொடக்கத்துல பேசணும். இவங்களோட ரிலேஷன்ஷிப் முழுக்க முழுக்க ஃபுல்லா கிசு கிசுவா போயிட்டு இருக்கு. இதற்கு பின்னாடி என்ன சொல்றாங்கன்னா, சும்மா இந்த விக்டு படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காக தான் இவ்வளவு கூத்து நடக்குது, வேற ஒன்னும் கிடையாது, அரியானா அப்படிப்பட்டவங்க எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு இன்டர்வியூல கேக்குறாங்க அரியானாட்ட, இந்த மாதிரி லஞ்ச் சாப்பிட்டு வந்துட்டீங்களா, உங்களோட ஃபேவரட் ஃபுட் என்ன அப்படின்னு கேட்கும் போது திடீர்னு அழுகுறாங்க. யாராவது லஞ்ச் சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கு அழுவாங்களா? அரியானா அழுகுறாங்க. அப்பதான் ஒரு தியரி ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து சிங்கர்ஸை சாப்பிட விடாம பண்றாங்க, அவங்களோட வீடியோல ரொம்ப ஒல்லியா தெரியணுங்கிறதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கு. இது இவங்க கிட்ட மட்டும் கிடையாது, பிளாக் பிங்க் கிட்டையும் இதே நிலைமையில தான் இருக்கு. ஸோ நீங்க பிளாக் பிங்கை இப்போ கடைசியா பார்த்த வீடியோ நல்லா ஹெல்த்தியா பார்த்திருப்பீங்க. ஆனா எத்தனை வருஷம் கழிச்சு நடிச்சாங்க? இதுக்கு முன்னாடி 2024ல வீடியோவே இல்லையே, வீடியோவே இல்லையே, உடனே அனிமேஷன் வீடியோ எடுத்து விட்டாங்க. அது பார்க்கும் போது நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகியிருப்பீங்க. ஆனா உங்க யாருக்குமே தோணல ஏன் 4 பேர் வந்து நடிக்காம ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஈவன் தான் அது ஏஐ சாங், அது உண்மையாவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க அதே 2024ல ரோஸ், லிசா, அது மட்டும் இல்லாம மிச்ச மிச்ச பல அந்த குரூப்ல இருக்கிறவங்க பாடகர்கள் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி எலும்புந்தோலுமா இருப்பாங்க. இதை பார்த்த பல பேரு ஃபேன்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு கமெண்ட் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்க முடிவு பண்ணாங்க, தனித்தனியா நம்ம ட்ராக்கை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தனித்தனியா அப்பதான் ஆல்பம் சாங்லாம் போட ஆரம்பிச்சாங்க. YG என்டர்டைன்மெண்டோட செட் ஆகலன்னு திருப்பி YG என்டர்டைன்மெண்ட்க்கு லாஸ் ஆகுறனால மறுபடியும் கூப்பிட்டு வச்சு இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு. ஆனா அதுவும் பெரும் அளவுல பேசப்படலை அப்படிங்கிறது ஒரு நிதர்சன உண்மை. சரி, again coming to Ariana and Cynthia. வெறும் சாப்பிடாதனால, வெறும் இந்த ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ்னாலதான் இப்படி இவங்க அன்ஹெல்த்தியா இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வேற ஒண்ணும் இருக்கு. பொதுவாகவே இந்த ஹாலிவுட்ல ஒரு தியரி போயிட்டே இருக்குங்க. ஏதாவது பெரிய ஸ்டார் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா
உங்களுடைய சோலை
நீங்க டெவில் கிட்ட விற்கணுமா இப்படிங்கிற ஒரு தியரி முதல் தடவை இல்ல, பல தடவை நான் கேட்டிருக்கேன். சோ அதே மாதிரி அரியானாவும் சிந்தியாவும் அதை பண்ணிருக்கிறாங்க.
அதனாலதான் இவங்க இப்படி ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி இந்த சிந்தியா அப்படின்னு இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட கண்ட்ரோல்ல தான் அரியானா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அரியானா திடீர்னு பேசிட்டு இருப்பாங்க, செயினை சரி பண்ணி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அரியானா வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டே இருப்பாங்க, அடிக்கடி அவங்க கையை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அரியானா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இன்டர்வியூலயும் அப்படி இருந்ததே இல்லை. She so confident, but first time அவங்க எப்படி இருக்கிறாங்க. திடீர்னு சிந்தியா எதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல வந்து ஹெலிகாப்டர் போகுதுன்னு அழுகுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க பயங்கரமான ட்ரக் அடிக்டா இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதற்கும் பின்னாடி ப்ரொடக்ஷன் தான் காரணம். அவங்களை இப்படி சாப்பிட விடாம ட்ரக் அடிக்ட் பண்ணி இப்படி டெவில் கிட்ட இவங்களோட சோல்ஸை விற்க வச்சதே அந்த ப்ரொடக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி 100க்கு 100 உண்மை அப்படிங்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க ஃபேன்ஸ். ஆனா எல்லா ஃபேன்ஸும் ஒரு பாயிண்ட்ல என்ன வந்து நிக்கிறாங்கன்னா, இப்படி அன்ஹெல்த்தியா பாக்குறது கஷ்டமா இருக்கு, பட் இந்த ப்ரொடக்ஷன்ஸ் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிங்கர் ரெண்டு சிங்கர் இல்ல, நீங்க பாக்குற பிளாக் பிங்க், அரியானா, அப்புறம் நான் காமிக்கிற பல போட்டோஸ்ல இப்படிதான் மாறி இருக்கிறாங்க. நிறைய பேர் சர்ஜரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பியூட்டி ஸ்டாண்டர்ட்ல செட் ஆகணுமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க இப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனா அதை மீறி நம்ம கேட்கப்படாத தியரி தான் இந்த டெவில் பொசஷன் தியரி. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த அரியானா சிந்தியா பண்றது ப்ரொமோஷன் ஸ்டாட்டிஸ்டிக்கா கூட இருக்கலாம். ஸோ நீங்க என்ன நினைச்சீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதையும் தாண்டி இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோ வேணும்னா எங்க Red Tape Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.